அப்துல் கலாம் அவர்களுக்கு தொழில்நுட்ப ஆலோசகராக இருந்த நான் சொல்கிறேன் ஈவிஎம் இயந்திரத்தில் மாற்ற முடியும் தமிழ்நாட்டில் புயல் மழை வெள்ளம் இந்திய அரசே தீவிர பேரிடராக அறிவிப்பு செய் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் கோடி நிவாரண நிதி வழங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்வில் மீண்டும் வாக்கு சீட்டு முறையை நடைமுறைப்படுத்து ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் ஆற்றிய உரை அனைத்துண்புக்களை கொள்கிறேன் நார்மலா தமிழகத்தில் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு அரசியல் விழிப்புணர்வை செய்யக்கூடிய ஒரே தலைவர் என்று சொன்னால் அரசியல் விழிப்புணர்வை தமிழகம் முழுக்க சென்று பட்டு விழிப்புணர்வை செய்யக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான் அது மட்டுமல்லாமல் இருந்து நீங்க கன்னியாகுமரி வரைக்கும் போனீங்கன்னா ரோடா இருக்கட்டும் பாலமா இருக்கட்டும் எங்க இருக்கட்டும் விழிப்புணர்வு பிரச்சாரம் அதுதான் மக்களை அதை இன்றைக்கு அவர் உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார் அதற்கு உண்மையிலேயே தமிழ்நாடு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இல்லைன்னா அது அந்த அளவிற்கு ஒரு அறிவார்ந்த தலைவராக ஒரு பக்குவம் கொண்ட தலைவராக ஒரு பண்பான தலைவராக இன்றைக்கு தமிழக அரசியலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக திரு திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு இந்த கோரிக்கையை முன்னெடுத்திருப்பது உலகிலே இது வரலாறு படைக்கக்கூடிய தமிழக நிகழ்வாக இது அமையும் ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்திலிருந்து தமிழ்நாட்டு மட்டுமல்ல அவர் நான் பார்த்திருக்கேன் நைட்டு மூணு மணி வரைக்கும் தூக்கம் கிடையாது காலையில ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சா அவருக்கு பண்ற கூட நேரம் இல்லை மக்களோடு மக்களாக ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களோடு இரு மக்களோடு பேசு மக்களோடு பழகு மக்களோடு வாழ் என்று சொன்னார் அதை உண்மையாக உண்மையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் தன் உடல்நலத்தையும் பாராது தன் வாழ்வை தியாகம் செய்து உடல்நலத்தையும் பாராது உழைக்கக்கூடிய தலைவராக அவர் பரிணமித்திருக்கிறார் அவரது மேடையிலே முதல் மேடை இன்னைக்குதான் நான் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறது அவரோடு எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம் ரொம்ப நாள் பழக்கம் ஆனா தான் அரசியல் மேடையில நான் பேச வந்திருக்கேன் ஏன்னா இதனுடைய சப்ஜெக்ட் அப்படி இந்த நானும் அய்யனாதன் சாரும் அடிக்கடி டிவி பேசிக்கிட்டே இருப்போம் அந்த இவிஎம் மிஷினை நம்பாதீங்க அது அது வந்து ஒரு நல்லதுக்கு நல்லதா இருக்கும் அதை என்ன வேணாலும் செய்யலாம் எப்ப நான் சொல்றேன் டெக்னிக்கலாவும் அப்துல் கலாமுக்கு தொழில்நுட்ப ஆலோசனாக இருந்த காரணத்தினாலும் சொல்றேன் கண்டிப்பாக கேன் அதை மாற்ற முடியும் இத வந்து அவர் நானும் சொன்னோம் ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியிலே ஜனநாயகப்படுத்திய முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இப்பதான் வந்து சாம்புட்ரோட பேச ஆரம்பிச்சு இப்பதான் பேசுறாங்க காங்கிரஸ் இப்பதான் பேசுறாங்க அப்ப இனிமேலும் இந்த இந்தியா ஒரு சர்வாதிகார வல்லரசாக மாற விட கூடாது ஒரு சர்வாதிகாரம் தலை ஒரு ஹிட்லர் மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடாது என்றால் இந்த ஈவியம் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும் அப்ப அந்த சூழல் தான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் இருக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இவிஎம் மிஷின் மொத்த வாக்குச்சாவடி இந்தியா முழுக்க பத்து லட்சம் தான் இருக்குது இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குச்சாவடி இருக்கு பதினாறு கண்ட்ரோல் யூனிட் இருக்கு வாங்கி வச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் அதுல பதினேழு பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் யூனிட் விவி பேட் மெஷின் இருக்கு இது இரண்டாயிரத்தி எலக்ஷனுக்கு முன்னாலே வாங்கிட்டாங்க வாங்கி டெஸ்ட் பண்ணியாச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல சுப்ரீம் கோர்ட்ல எலெக்ஷன் கமிஷன் ஒரு கொடுக்குது என்ன கொடுக்குது அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கட்டும் சட்டசபை எலெக்ஷனா இருக்கட்டும் மிஷினை நாங்கள் உபயோகப்படுத்துவோம் என்று சுப்ரீம் கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்து விட்டு இவர்கள் உபயோகப்படுத்தினது மொத்தம் இருபதாயிரம் லொகேஷன் தான் எதிர்கட்சிகள் எல்லாம் போய் நீங்க ஒரு அட்லீஸ்ட் ஐம்பது பர்சன்ட் இடத்துலயாவது இதை யூஸ் பண்ணுங்க இல்ல குறைஞ்சது ஒரு முப்பது பர்சன்ட் யூஸ் பண்ணுங்க இல்ல ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆவது நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டப்ப சுப்ரீம் கோர்ட் ரஞ்சன் கோகாய் யார் தீர்ப்பு சொன்னவர் அயோத்திக்கு தீர்ப்பு சொன்னவர் இதுக்கு தீர்ப்பு சொன்னவர் கடைசியில் எம்பி ஆனவர் பிஜேபி எம்பி ஆனவர் எந்த அளவிற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தங்கள் தரத்தை தாழ்த்திறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம் அவை நீதிமன்றம் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் நீதிமன்றம் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் அப்ப தனி அதிகாரம் பெற்ற நிறுவனங்கள் அனைத்தையும் இந்த பிஜேபி அரசு மோடி அரசு ஒட்டுமொத்தமாக சர்வநாசம் பண்ணி தனது கீழ் தனது அடிமையின் கீழ் அடிமையாக கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஜனநாயகம் பால்பட்டு கிடக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் நண்பர்களே இப்போ இந்த ரஞ்சன் கோகாய் தலைமையிலான மூன்று நீதிபதி அமர்வு சொல்லுது இதுல அஞ்சு ஓட்டிங் மெஷினை மட்டும் விட்ட மட்டும் எண்ணி அது ஓகே நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க சொல்லிட்டான் இது என்ன கணக்கு ஒரு ஓட்டு நம்ம போட்டோம்னா இவருக்கு தான் நான் ஓட்டு போட்டேனே எனக்கு நான் உறுதியா தெரிஞ்சாதான் அது ஆத்தன்டிக் ஓட்டிங் சிஸ்டம் நான் யாருக்கு போட்டேனே தெரியல அப்படின்னா அதுக்கு பேரு நம்பகத்தன்மை எட்ட ஓட்டிங் சிஸ்டம் அந்த நண்பகத்தன்மை எட்ட ஓட்டிங் சிஸ்டத்தை யார் வேணாலும் மேனிபுலேட் பண்ணலாம் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு இதுல மூணு இருக்கு எஸ் ராம் இருக்கு பிளாஷ் மெமரி இருக்கு இராம் இருக்கு எலக்ட்ரிக்கலி எரேசபிள் ப்ரோக்ராமபிள் ரீட் ஒன்லி மெமரி இதுதான் இஇ ராம் இ டூ ராம் இ டூ ராம் சொல்லுவாங்க பிளாஷ் மெமரி இருக்கு நான் பிளாஷ் மெமரி எஸ் ராம் ஒன்று இருக்கு இந்த மூணு இருக்கு இதுல ஓட்டு போடுறதுக்கு பதினாலு நாளைக்கு முன்னால இந்த ஓட்டிங் மிஷின்ல பேரெல்லாம் கேண்டிடேட் பேர் அனௌன்ஸ் பண்ண பிறகு அதை ஏத்துவாங்க நல்லா ஒண்ணு சொல்றேன் கிடைக்குங்க ஈப்ராம்ல ஒரு சின்ன அல்காரத்தை எழுதி வேற ஒண்ணு வேணாம் இந்த கேண்டிடேட்டுக்கு நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட்டு எவ்வளவு ஓட்டு விடுது அந்த ஓட்டுல

என்ன டெஸ்ட் பண்ணாலும் சரி போடுற ஓட்டு கரெக்டா கவுண்ட் ஆகும் என்ன யாருக்கு போட்டோமோ அது தெரியும் அஞ்சு மணிக்கு மேல இந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் ஆகும் ஏன்னா கிளாக் செட் ஆயிருக்கு ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் போடுறோமோ அந்த பர்சன்டேஜ் போயிடுறதுக்கு முழுமையான வாய்ப்பு இருக்கிறது ஏன் என்று சொன்னால் இது ஈஸியா மேனிபுலேட் பண்ணக்கூடிய மிஷின் எனவே இவிஎம் இருந்தால் பிஜேபி ஜெயிக்கும் ஜிவிஎம் இல்லாமல் மேனுவல் ஓட்டிங் முறை வரணும் இல்ல அப்படின்னா பிடி பேட்டில் அதில் வருங்க அதில் ஒரு ஏமாற்றம் பண்ணுறாங்க டிவி பேட்டில் தெர்மல் பிரிண்டிங் ஏன்னா ஒரிஜினல் பிரிண்டிங் போட்டா இந்தியாவினுடைய பொருளாதாரமே நஷ்டப்பட்டு போயிருப்பாரு ஒரிஜினல் பிரிண்டிங் மிஷின் வைச்சா ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்போ நூற்றி நூற்றி ஏழு கோடி கடன் வாங்கியாச்சு ஒரிஜினல் பிரிண்டிங் பேட் மிஷின் வாங்கினா என்ன ஆகும் போது பிரிண்ட் பிரிண்ட் பண்ணா பிரிண்ட் பண்ணால் ஒரு நாலு வருஷத்துக்கு அது வாட்டில் இருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கணும் இது தெர்மல் பிரிண்டிங் இருபத்தஞ்சி நாளில் காணாம போயிடும் இது ஒரு காரணமா சுப்ரீம் கோர்ட்றது இருபத்தி ஐந்து நாளுக்கு வழியில எல்லாம் ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியில எல்லாம் வழியில எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்தி இதையெல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது எப்ப சந்தேகம் வருதுன்னா தலைமை தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை மூன்று பேர் ஒன்னு பிரதமர் இன்னொன்று எதிர்கட்சி தலைவர் இன்னொருத்தர் சுப்ரீம் கோர்ட் சீப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு எம்பிகளை வெளியனுப்பிவிட்டு மசோதாவை நிறைவேற்றி பண்ணிட்டாங்க அப்ப என்ன அர்த்தம் தெளிவா இருக்கு தேர்தல் கமிஷனுக்கு நீங்க கீயாக்கேன்னு கத்தனாலும் தேர்தல் கமிஷனுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் மட்டும் பதினஞ்சாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க எந்த கம்ப்ளைண்டும் எடுக்காது தேர்தல் கமிஷன் அப்ப யார் வேணும் மோடி சொல்லக்கூடிய ஆள் தேர்தல் கமிஷனா வரணும் இதுதான் அப்ப இண்டிபெண்ட் பாடியா இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனருக்கு மோடி சொல்லக்கூடிய பிளாக் அண்ட் வயலேஷனா சுப்ரீம் கோர்ட் சீப் ஜஸ்டிஸ் தூக்கிட்டு அங்க இவருக்கான ஒரு அமைச்சரை போட்டு ரெண்டு பேர் சேர்ந்து தேர்ந்தெடுத்தால் எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாலும் அந்த கேள்வி இல்லை இதுதான் முடிவு என்று சொன்னால் மோடி அவர்கள் தேர்தல் கமிஷனில் இருந்து கீழே வரைக்கும் ஒட்டுமொத்தமா சிஸ்டத்தை செட் பண்ணியாச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய போராட்டத்தினுடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும் இது எப்பாடு மட்டாவது அனைத்து எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட்டில் போராடி இத நிறுத்தியாக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த உங்களுடைய அத்துமொத்த இங்க கூடியிருக்கூடிய அனைத்து நண்பர்களது மக்களது வேண்டுகோளாக இருக்க வேண்டும் சரி அடுத்து மழை வெள்ளம் பேரிடர் வந்தாச்சு பேரிடர் என்னங்க நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் பண்ட் கொடுத்திருக்காங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் இருக்கு டிசாஸ்டர்னால பேரிடர் தானே அப்ப பேரிடர்னா நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்ற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் அழிஞ்சால்தான் பேரிடர் அம்மா சொல்றது இல்லைன்னா பேரிடர் அறிவிக்க முடியாது அது நடக்க போறது இல்ல ஒரு மாநிலத்தில் பேரிடர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டே கொடுத்துருக்காங்க அப்ப இந்த டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் எந்த அளவுக்கு பாரபட்சம் காட்டுற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் கிட்டத்தட்ட ஸ்டேட் ரிசோர்ஸ் ரிலீஃப் பண்டு எழுபத்தஞ்சு சதவீதம் ஒன்றிய அரசு கொடுக்கணும் இருபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும் இந்த ஸ்டேட் ரிசோர்ஸ் ரிலீஃப் பண்டு என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு போடுதோ அந்த அக்செப்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி தான் அதை செலவழிக்கணும் திடீர் என்று ஒரு காரியத்தை நம்ம சென்னையில் ஏற்பட்ட நான்கு நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும் இல்ல தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி திருநெல்வேலியில் ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும் திடீர் என்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உடைமை இழப்பு வீடு இழப்பு கால்நடைகள் இழப்பு இழப்பு இத்தனை இழப்புகளை இண்டஸ்ட்ரி அழிந்து விட்டது இத்தனைக்கும் ஒரு மாநில அரசு உதவி செய்யணும்னா உடனடியாக கொடுக்கணும் குஜராத் கவர்மெண்ட்டுக்கு போன உடனே இன்றும் ரிலீப் ஆயிரம் கோடி அனௌன்ஸ் பண்றாரு மோடி அவர்கள் ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய தொகைய வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய தொகையினுடைய அமௌண்ட் கொடுத்துட்டு நாங்க உடனே கொடுத்துட்டோம் ஒரு நிதி நிதியமைச்சரே போய் சொல்றேன் ஒரு நிதி அமைச்சர் போய் சொல்லலாமா ஆனா என்ன தெரியுது அப்படின்னா நாங்க டிவி விவாதத்துக்கு போறப்ப டி விவாதத்தில் வர்றவர்கள் இருந்து மேல வரைக்கும் பொய் மட்டும்தான் பேசுறாங்க பேசுறது மேல வரைக்கும் மோடியில இருந்து விவாதத்துக்கு வர்ற வரைக்கும் அத்தனை பேரும் பொய் தான் பேச பொய்யான விஷயங்கள் ராங்கான இன்டர்பிரேஷன் டைவெர்ட் பண்றது திசை திருப்பது இது மட்டும் தான் நடக்குது அப்புறம் மேலிருந்துக்கு மேலே அப்படி இருக்கேன்னா கீழே அப்படித்தானே இருக்கும் வேற இன்னும் எதிர்பார்க்க முடியாது அப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னா பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க உத்தரப்பிரதேசத்தில் நான்கு ஆண்டுகள் கணக்கு மட்டும் ஒரு ஆர்டிஐல ஹோம் மினிஸ்டர் வந்து ஹோம் மினிஸ்டருடைய ஸ்டேட் ஸ்டேட் மினிஸ்டர் கொடுத்திருக்காரு ஆர்டிஐல கொடுத்திருக்காரு ராஜ்யசபாவுடைய கேள்வியில் சரி ஆர்டிஐல ராஜ்யசபா கேள்வியில்

அசஸ் பண்ண தொகை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அதாவது எக்ஸ்பர்ட் கமிட்டி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் அசஸ் பண்ண தொகை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ஆனா மோடி அரசு கொடுத்தது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இதுல ராஜஸ்தான் என்டிஆர்எஃப் அசஸ் பண்ண தொகை மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி ஆனா மோடி அரசு கொடுத்தது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ராஜஸ்தான் மாறி மாறி வரும் காங்கிரஸ் வரும் பிஜேபி வரும்

சென்ட்ரல் கவர்மெண்ட் தொகை கர்நாடகாவுக்கு மோடி அரசு கொடுத்த பணம் கோடி மட்டும் பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திர பிரதேசம் கேட்டது ஆயிரத்தி எண்பத்தாறு கோடி கொடுத்தது ஆயிரத்தி அறுநூத்தி ஆறு கோடி ஒரிசா இந்த சப்போர்ட் பண்ற நவீன் பட்நாயக் அவர் கேட்டது நாற்பத்தி மூணு கோடி சப்போர்ட் பண்ணக்கூடிய தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு கொடுத்த பணம் ஆயிரம் கோடி தான் அவர் கேட்டது ஒடிசா அடிக்கடி வெள்ளத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய மாநிலம் கேட்டது ஆயிரம் கோடி சரி கேட்டது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி கொடுத்தது ஆயிரம் கோடி அடுத்து தமிழ்நாடு நம்ம கேட்டது ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி நாலு வருஷத்துல மட்டும்

பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு அப்படியே குறைச்சு கேட்டதை விட ஏதோ வந்தா போகுதுன்னு கொடுக்குறாங்க இவர்கள் கொடுக்கவில்லை அப்ப தமிழ்நாட்டில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினாறு வரதா புயல் ரெண்டாயிரத்தி பதினாறு வறட்சி ரெண்டாயிரத்தி பதினேழு ஒக்கி புயல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயல் ரெண்டாயிரத்தி இருபது நிவர் புயல் இத்தனைக்கும் சேர்த்து நம்ம கேட்ட தொகை ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு போன எடப்பாடி அரசு சரி இப்ப இந்த அரசு கேட்டது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி நம்மளுக்கு கொடுத்தது ஐயாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி கோடி தான் கொடுத்திருக்காங்க இப்போ இது வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையிலே நேற்று வந்து சொல்றாரு மோடி அவர்கள் நான் தமிழகத்திற்கு மூன்று மடங்கு இரண்டு மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கேன் எங்க கொடுத்திருக்காரு எங்கேயுமே இல்லை அப்ப தமிழகத்திற்கு பிஜேபி ஆளாத தென் மாநிலங்களுக்கு மோடி அரசு செய்வது மக்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம் இது வந்து உண்மையிலேயே இவர்கள் மக்களை பற்றி கவலைப்படவில்லை இவர்கள் கட்சியை பற்றி கவலைப்படுகிறார்கள் இவர்களது அடுத்த ஆட்சியை பற்றி கவலைப்படுகிறார்கள் அடுத்து இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக தான் கவலைப்படுகிறார்கள் இது ஒற்றையாட்சி முறை கொண்டுவதற்கு கவலைப்படுகிறார்கள் இது ஜனநாயகத்தினுடைய அனைத்து மாண்புகளுக்கும் எதிராகத்தான் போய் முடியும் எனவே இந்த முயற்சியை முறியடிக்கக்கூடிய முதல் மைல்கல்லாக இந்த போராட்டம் நடக்கும் எனவே இந்த போராட்டம் வெற்றி அடைய திரு தொல் திருமாவளவு முன்னெடுத்த இந்த வேள்வி வெற்றியடைய வாழ்த்து விடைவருகிறேன் நன்றி வணக்கம்